நான் என்ன சொல்கிறேன்னா, முன்னாடி காலத்துல எல்லாம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு நடிகருடைய மகன் நடிகரானா, ஒரு இசையமைப்பாளருடைய மகன் வந்து அவனும் ஒரு இசையமைப்பாளரானா. இன்னைக்கு மீடியாங்கிறது எங்கள் கைக்குள்ளே வந்ததுனால சாமானியனும் இன்னைக்கு திரையில வந்து பெருசாக சாதிக்க முடியுங்கிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வளர்ச்சியை நாங்கள் வந்து ஆதரிச்சு ஏற்றுக்கிறோம். உண்மையிலே என் பையன் செய்கிறத ஒரு அம்மாவா நான் ரசிக்க தான் செய்கிறேன். அவன் ரீல்ஸ் போடுறதை மட்டும் நான் சொல்லலை, எனக்கு தெரியாத விஷயம் கூட அம்மா இப்படி போய் சர்ச் பண்ணுங்கம்மா, இதை இப்படி ஓப்பன் பண்ணுங்க. ஸோ இந்த டெக்னாலஜியோட வளர்ச்சியை குழந்தைங்களுக்கு நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்கறத விட அவங்க பண்ணுறதை பார்த்து நாங்கள் பூரிச்சு தான் போகிறோம். And they know their limits. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன், என்னன்னா, குழந்தைகள் வளர்ப்பது எப்படிங்கிறத நீங்கள் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். இவங்களோட தான் பழகணும்னு சொல்லி கொடுத்த காலம் நீங்கள். இன்னைக்கும் ஒரு திருநங்கையோ ஒரு திருநம்பியோ பார்த்தா கைகோர்த்து போகிற அளவுக்கு எங்களுடைய சமூகம் வந்து வளர்ந்து வந்திருக்கு. நீங்கள் ஆம்பளை கிட்ட பழகாத, அவன் ஏன் அப்படி நடந்துக்கிறான், அவன் வந்து ஒரு திருநம்பியோ ஒரு திருநங்கையா இருக்கானா வீட்டுக்கு கூட்டிட்டு வராதன்னு சொன்ன சமூகத்துல கை கோர்த்து எங்க கூட சாதாரணமா பழகி மக்களோட மக்களா எங்க மக்களா ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு எங்களோட கல்ச்சர் இன்னைக்கு வளர்ந்துருக்கு. உங்களோட கல்ச்சர் எங்களுக்கு அதை வந்து கற்றுக் கொடுக்கவே இல்லை.